அக்பரும் பீர்பாலும் பக்கத்து நகரத்தில் நகர்வலம் போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அம்மா தன்னோட நோய்வாய்ப்பட்டிருந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அக்பர் கேட்டார், எப்படி இந்த குழந்தைய அந்த அம்மாவால் கொஞ்ச முடியுதுன்னு. அதுக்கு பீர்பால் சொன்னார், நோய்வாய்ப்பட்டிருந்தா என்ன, ஒரு ஒரு அம்மாவுக்கும் அவங்க குழந்தை தான் அந்த உலகத்திலேயே அழகு. அதனால தான் அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தை எவ்வளோ நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அழகாக தெரியுதுன்னு சொன்னார். ஆனால் பீர்பால் சொன்ன பதில் அக்பருக்கு முழு திருப்தி தரல. உடனே பீர்பால் கூட வந்த மூணு படைத்தளபதிகள்கிட்டையும், இந்த உலகத்திலேயே அழகான குழந்தைய உங்கள் மனைவி கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னார். நகர்வலம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த தளபதிகள் தங்கள் மனைவிங்க கிட்ட அந்த விஷயத்த சொன்னாங்க. மறுநாள் அரசவைக்கு ஒரு ஒருவரும் தங்களோட குழந்தைங்களையே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன் உங்கள் குழந்தையே கூட்டிகிட்டு வரீங்கன்னு கேட்டார் அக்பர். அதுக்கு ஒரு தளபதி சொன்னார், அரசே, பீர்பால் சொன்ன மாதிரி இந்த உலகத்திலேயே யார் அழகான குழந்தைன்னு என் மனைவி கிட்ட கேட்டேன். அவங்க தான் பெற்ற குழந்தைய தான் உலகத்திலேயே அழகானவங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னார். மற்ற ரெண்டு பேரும் அதே பதிலையே சொன்னாங்க. அப்போ அக்பருக்கு தெளிவாக புரிஞ்சுது, பீர்பால் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அம்மாவுக்கும் அவங்க பிள்ளைகள் தான் உலகத்திலேயே அழகானவங்கன்னு.